Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரணமே இல்லாமல் எனக்கு பேபி தள்ளி போகுது, ஒருவேளை பாடி ஹீட்டாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு டவுட் பட்டுட்ருப்பீங்கல்ல, அவங்களுக்கான ரெமெடிஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிறது வந்து என் கையில் வந்து நான் பாதாம் பிசின் வச்சுருக்கேன். ஸோ இந்த பாதாம் பிசின் வந்து நீங்கள் எங்கே வேணுமாலும் வாங்கிக்கலாம். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் உங்களுக்கு கிடைக்கும். டிமார்ட்டு, ரிலையன்ஸ் மார்ட்டு, இந்த மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். மல்லிகை கடையில் கூட கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து அரௌண்டு உங்களுக்கு வந்து 50 ருபீஸ்லேருந்து 55 ருபீஸ்க்குள்ளே கிடைக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் உங்களுக்கு அந்த ரேட்டு, 50 கிராம் 50 ரூபா அந்த ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள் தான். இது எப்படின்னா பாதாம் மரத்துலேருந்து அந்த உள்ள எடுக்கிற ஒரு பிசின் தான் பாதாம் பிசின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ எந்த காரணம்னே தெரியாமல் வந்து சில பேருக்கு தள்ளி போகும். என்னன்னா வந்துக்கோங்களேன், எல்லாமே கிளியராக இருக்கும், ரெகுலர் பீரியடாக இருக்கும், க்ரௌத்து கரெக்டாக இருக்கும், ரப்சர் ஆகும், ஓவுலேஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும், தைராய்டு இருக்காது, ஹார்மோன் பேலன்ஸ்டாக இருக்கும். என்ன ரீசன்னே எனக்கு தெரில, அதான் வந்து குழந்தை பேர் வந்து தள்ளி போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ரெமெடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதை நான் சொல்கிறேன்னா, இந்த பாதாம் பிசினை நீங்கள் எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. ஒரு 2 to 3 கல், அதாவது பார்க்க கற்கண்டு மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு இடித்து பொடி பண்ணியும் ஊற வச்சுக்கலாம், இல்லை அப்படியும் ஊற வச்சுக்கலாம். ஸோ வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் அதை வந்து தண்ணியிலையோ இல்லை பால்லையோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். சரி, இப்போ நான் வெறும் வயிற்றுல குடிக்கலாமான்னா வெறும் வயிற்றுல தான் இதை குடிக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு பாடி ஹீட் வந்து முழுமையாக வந்து ரெடியூஸ் ஆகும். இல்லை நான் வெறும் வயிற்றுல வந்து வேறு ஏதாவது டேப்லெட்டு சாப்பிட்றேன், வெந்தய வாட்டர் குடிக்கிறேன், ஸோ இந்த மாதிரி வந்து மலைவேம்பு சாறு குடிச்சிட்ருக்கேன், இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை குடித்ததுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் இந்த பாதாம் பிசின் போட்ட வாட்டரையோ இல்லை பாலையோ குடிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற ஃபுட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே உடனே சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வாயெல்லாம் ஒட்டும், அதாவது உங்கள் பற்களில் வந்து ஒட்டும். அதனால் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கணும். மினிமம் வந்து 1 ஹவராவது ஊறணும். மேக்ஸிமம் வந்து நைட்டு ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுருங்க. ஸோ இது வந்து சில பேர் கேட்குறீங்க, ஜென்ஸுக்கு கொடுக்கலாமா இது அப்படின்னு. கட்டாயம் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பாடி ஹீட் வந்து நம்மளை விடையே அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து ட்ராவலில் இருப்பாங்க, வெளியில் கடைக்கு போகிறது எல்லாமே வந்து உடனே பைக் எடுத்து ட்ராவல் தான் இருக்கும். ஸோ அதே போல் வந்து சிஸ்டம் யூஸ்டு பர்சனாக இருந்தாலுமே வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆகிடும்.
இப்போது லேடிஸுமே சரி, சிஸ்டம் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்கள் பாடி ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடும். அந்த அந்த ஏசி ரூமில் அந்த சிஸ்டத்தில் வர எல்லா ஹீட்டுமே உங்கள் உடம்புல தான் இறங்கும். ஸோ அந்த பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு டெய்லி நீங்களும் வந்து சாப்பிட்லாம் பாதாம் பிசின். உங்கள் ஹஸ்பண்டையும் சாப்பிட சொல்லலாம். இது வந்து எதுக்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா வந்து எந்த காரணம்னே எனக்கு தெரியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த பாதாம் பிசின் வந்து குழந்தை கண்டிப்பாக வந்து இருக்கும். நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து நார்மலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிற ஒரு பொருள், ரொம்ப ஹெல்த்தியான பொருள், நட்ஸு மாதிரி வந்து ஒரு கிடைக்கிற ஒரு திங்ஸு. ஸோ இதை வாங்கி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதே வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும் கட்டாயம். வந்து இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே பேபி கன்ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.